அஸ்தம்பட்டி காவல் நிலைய போலீசார் வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது பிள்ளையார் நகர் கள்ளிக்காடு அருகே சந்தேகப்படும் வகையில் நின்றிருந்த நபரை பிடித்து விசாரணை செய்தபோது அவர் அதே பகுதியைச் சேர்ந்த முகமது அசின் என்பதும் அவர் விற்பனைக்காக கையில் கஞ்சா வைத்திருந்ததையும் கண்டுபிடித்த போலீசார் கஞ்சாவை பறிமுதல் செய்து முகமது அசின் மீது வழக்கு பதிவு செய்தனர். பஞ்சாபில் அகில இந்திய அளவிலான பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான கபடி போட்டிக்கு பங்கு பெற சென்ற தமிழக மாணவிகள் கபடி விளையாட்டு மைதானத்தில் தாக்கப்பட்ட சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிகளை இன்று அந்தியூர் சென்று நேரில் சந்தித்து மேட்டூர் MLA Sadasivam ஆறுதல் கூறினார். சென்னை ECR சாலையில் காரில் சென்ற பெண்களை திமுக கொடி பொருத்திய காரில் வந்த சிலர் சாலையின் நடுவில் பெண்கள் வந்த காரை மறித்து பெண்களை அச்சுறுத்தும் வகையில் சினிமா காட்சிகளை காட்டிலும் கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்த முயன்ற காட்சி நெஞ்சை பதபதக்க வைக்கிறது. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு அடியோடு கெடுத்துள்ள இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். வாழப்பாடியில் இயங்கும் ஹார்மோகேர் மருத்துவ ஆய்வுக்கூடம் சார்பில் நெய்யமலை அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக இரத்த வகை கண்டறியும் முகாம் இன்று நடைபெற்றது. சேலம் மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகத்தில் இன்று மனு வழங்கிய வீரபாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுரு பேசுகையில், கொண்டலாம்பட்டி அமானிகொண்டலாம்பட்டி எருமாபாளையம் சன்னியாசி குண்டு பகுதிகளை சேலம் மாநகராட்சியுடன் இணைக்க கூடாது என்றும் மீறி இணைத்தால் போராட்டம் நடத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார். சேலம் அண்ணாதானப்பட்டி குகை பகுதியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சாலை பாதுகாப்பு குறித்த உறுதிமொழி ஏற்கப்பட்டது. சேலம் மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபிநப்பு உறுதிமொழி வாசித்தார். ஆட்சியர் பிருந்தா தேவி முன்னிலையில் மாணவர்கள், காவல் அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். சேலம் கொங்கனாபுரம் அருகே வெள்ளக்கல்பட்டி புதுப்பழனி திருக்கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. மதியம் 1 மணி முதல் பக்தர்கள் காவடி எடுத்து வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சேலம் மாவட்ட கிளையின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் கோட்டை மைதானத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் கால வாக்குறுதிப்படி அனைத்து சத்துணவு ஊழியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், தொகுப்பு ஊதியத்தில் நியமனம் செய்த அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என்றும், குடும்ப ஓய்வூதியம் 9,000 ரூபாய் வழங்க வேண்டும் என கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
தமிழ்நாடு காவல்துறை இயக்குநரின் உத்தரவுப்படி சேலம் மாவட்ட காவல் அலுவலகத்தில் பொதுமக்களின் மனுக்கள் மீதான சிறப்பு விசாரணை முகாம் இன்று நடைபெற்றது. இதில் சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கவுதம் கோயல் கலந்து கொண்டு பொதுமக்கள் அளித்த புகார் மனுக்கள் மீது விசாரணை நடத்தினார். சேலத்தில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு வார விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபினப்பு பேசுகையில், கடந்த 2024ஆம் ஆண்டு சேலம் மாநகரில் தலைக்கவசம் இல்லாமல் மட்டும் இரு சக்கர வாகன ஓட்டிகள் 144 பேர் பலியானதாக தெரிவித்தார்.
சேலம் மாநகரத்தில் மட்டும் கடந்த 2024 ஆண்டுல 144 உயிரிழப்புகள் நடந்திருக்கு.
ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் இருசக்கர வாகனம் ஓட்டும்போது ஹெல்மெட் அணிய வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
டூ வீலர்ல போறவங்க மட்டும் நான் சொல்றேன், மற்றவங்க எதுக்குள்ள சொல்லல. டூ வீலர்ல இருசக்கர வாகனத்துல பயணித்து கீழே விழுந்து உயிரிழப்பு நடந்தது. இந்த 144க்குமே வந்து காரணம் என்னன்னு சொன்னால் தலையில் காயம்தான். அதனால வந்து இருசக்கர வாகனத்துல போகும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ஹெல்மெட் பயன்படுத்தணும்.
மக்கள் நீதி மையத்தின் மாநில பொருளாளர் சுமதி என்பவர் சேலம் சூரமங்கலம் காவல் நிலையத்தில் அளித்துள்ள புகாரில், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியார் பற்றி அவதூறாக பேசியதை கண்டித்தும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யுமாறும் வலியுறுத்தியும் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் சீமான் மீது 3 பிரிவுகளின் கீழ் சேலம் சூரமங்கலம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தந்தை ராமதாசோடு மல்லுக்கட்டி கொண்டிருக்கும் அன்புமணிக்கு வன்னியர்களுக்கு திமுக செய்தது என்ன என்பதெல்லாம் தெரியப்போவதில்லை, அதற்காக வரலாறை யாரும் மாற்றி எழுதி விட முடியாது என அமைச்சர் ராஜேந்திரன் பாமக தலைவர் அன்புமணிக்கு பதிலடி கொடுத்துள்ளார். சேலம் சித்தர்கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு சேலம், தர்மபுரி, நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்தனர். தை அமாவாசை என்பதால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். பக்தர்கள் வசதிக்காக சேலம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சித்தர்கோயிலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு இருந்தன. ஆத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட 32வது வார்டில் ஆத்தூர் நகராட்சிக்கு சொந்தமான 4 ஏக்கர் நிலம் 30 வருடங்களாக ஆக்கிரமிப்பு செய்து விவசாயம் செய்த நிலையில் இன்று நகராட்சி ஆணையாளர் சையது முஸ்தபா கமால் தலைமையில் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது. கடந்த 2024ஆம் ஆண்டு சேலம் மாவட்டத்தில் 108 ஆம்புலன்ஸ் மூலம் 75,739 பேர் பயன் அடைந்துள்ளதாக சேலம் மாவட்ட ஆம்புலன்ஸ் சேவையின் மேலாளர் அறிவுக்கரசு தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் 54 ஆம்புலன்ஸ்கள் இயங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.